நம்ம ஃபேமிலியில் எல்லாருக்குமே இனிய கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள். எனக்கு இன்றைக்கி கார்த்திகை தீபம்னே சுத்தமாக மறந்து போச்சு. நம்ம வீட்டில் ஆயுத பூஜை எதாக இருந்தாலும் நம்ம தான் வீட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறது, தீபம் எல்லாமே விளக்கு கிழக்கு எல்லாமே நான் தான் பண்ணுவேன். பட் எனக்கு யாவுமே இல்லையா, நல்லா மதியம் தூங்கியாச்சு. அப்பா விளக்குலாம் வாங்கிட்டு வந்துட்டு கிளியாஞ்சிட்டியே கிடைக்கலம்மா அப்படின்னு சொல்லும்போது தான் எனக்கே அடப்பாவி இதை மறந்துட்டோமே அப்படின்னு தோணுச்சு. நான் இங்கே இருக்கிற வரை நான் எல்லாம் பண்ணுறதுனால எனக்கு எது எது எங்கெங்கே இருக்குன்னு தெரியும். பட் நான் மேரேஜ் பண்ணி போனதும் அம்மா எல்லாத்தையும் மூட்டை கட்டிட்டாங்க போல். நிறைய விளக்குலாம் இருந்தது நம்ம வீட்டில். பட் அம்புட்டையுமே காணோம், எது எது எங்கெங்கே கிடக்குன்னே தெரியல. ஒரே ஒரு குத்து விளக்கு மட்டும் தான் கண்ணில் பட்டுச்சு. அதை அப்படியே கழுவி விளக்கு போட்டாச்சு. எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து கரெக்டாக கார்த்திகை தீபம் அன்னைக்கு விளக்கு ஏற்றும் போது மழை வந்துடும். அதே மாதிரி தான் இன்றைக்கி ஃபுல்லாக மழையாக தான் இருந்தது. ஈவினிங் போல் விட்டுட்டு மறுபடியும் விளக்கு ஏற்றும் போது கரெக்டாக மழை வந்துருச்சு. நம்ம எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நியூஸ் தான் பார்க்குறது. ஏன்னா அங்கே ஒரு கோயிலில் விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் தான் எல்லார் வீட்லேயுமே விளக்கு ஏற்றுறது. நம்மளும் அதே மாதிரி வீட்டில் விளக்கு ஏற்றிட்டு கோயிலுக்கு போயிருந்தோம். எப்போவுமே நம்ம வருஷம் வருஷம் அந்த பேர் மறந்து போச்சு. இந்த ஓலெல்லாம் சுற்றி அதில் தீ பற்ற வைப்போம். காலையிலேருந்து எனக்கு ஞாபகம் வந்தது, கரெக்டாக வாய்ஸ் போடும்போது மறந்து போச்சு. அதை தீ பற்ற வச்சு கோயிலில் ஊண்டி வைப்போம். ரெண்டு பண்ணுவோம். ஒன்று கோயில் பக்கத்து சாமி பக்கத்துலேயே ஒன்று ஊண்டிட்டு, இன்னொன்று வந்து நம்ம இடத்துல போய் ஊண்டுவோம். வயலில், சொந்த வயலில் போய் ஊண்டுறது அது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அப்புறம் தெப்பக்குளம் அப்படின்னு கம்மாய்க்கெல்லாம் விளக்கு விடுறது தாளத்தில் ஓலையிலலாம் வச்சு. பட் இப்போ கம்மா வலிக்குதுன்னு அந்த சைடு போகல. பட் முன்ன மாதிரி இல்லை. சின்ன பிள்ளைலலாம் ஒரு மாதிரி ஜாலியாக கலகலன்னு ஒரு மாதிரி என்ஜாயாக இருக்கும். இப்போ ஏதோ இருக்குது நமக்கு, அவ்வளோதான்.